அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரும்பை தின்ற எலி கதை. அது என்ன கதை பார்க்கலாம் வாங்க. சங்கபுரி என்ற ஊரில் கந்தன் என்ற நெல் வியாபாரியும் ரத்தனம் என்ற இரும்பு வியாபாரியும் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் நண்பர்கள். ஒரு முறை ரத்தினத்தின் தந்தை வயதாகி விட்டதால் காசி யாத்திரைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதை பற்றி ரத்தினத்திடமும் கேட்டார். ரத்தினமும் அவருக்கு ஒரே மகன் என்பதால் கூட செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் அவன் தன் நண்பனான கந்தனிடம் சென்று, நண்பா, என் தந்தை காசி யாத்திரைக்கு செல்ல ஆசைப்படுகிறார். நானும் அவருடன் துணைக்கு செல்கிறேன். நான் வருவதற்கு சில மாதங்கள் ஆகலாம் என்று நினைக்கிறேன். அதனால் என்னுடைய இரும்புகளை உன் நெல் கிடங்கில் பத்திரமாக வைத்துக் கொள்கிறாயா? நான் வந்தவுடன் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். உடனே கந்தன், என்ன இப்படி கேட்டுவிட்டாய்? ஒரு நண்பனுக்கு இதை கூட செய்ய மாட்டேனா? பயப்படாமல் சென்று வா. என் நெல் கிடங்கில் உன் இரும்புகளை வைத்துவிட்டு போ. நான் நீ வரும் வரை பத்திரமாக பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியளித்தான். ரத்தனமும் கந்தனுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் தந்தையுடன் காசி யாத்திரைக்கு சென்றான். ரத்தனன் திரும்பி வர மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. வந்தவுடனே கந்தனை பார்க்க சென்றான். கந்தா, இன்றுதான் நான் ஊரிலிருந்து திரும்பி வந்தேன். நான் என் இரும்புகளை எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு மிகவும் நன்றியப்பா என்றான் ரத்தனம். அப்போது கந்தன் தன் முகத்தை மிகவும் சோகமாக வைத்துக்கொண்டு, நண்பா ரத்தனம், உனக்கு நான் அதை எப்படி சொல்வேன்? உன் இரும்புகளை நான் பத்திரமாகத்தான் வைத்திருந்தேன். நெல்லை சாப்பிட வரும் எலிகள் உன் இரும்புகளையும் சேர்த்தே கடித்து தின்றுவிட்டன என்றான். அதை கேட்ட ரத்தனம் திகைத்து போனான். என்ன, எலிகள் என் இரும்புகளை தின்றுவிட்டனவா? அது எப்படி சாத்தியம் என்றான். உடனே கந்தன், நீயே வந்து பாருப்பா என்று நெல் கிடங்கிற்கு அழைத்து சென்று ரத்தினத்திற்கு காட்டினான். அங்கு அவன் இரும்பு வைத்து சென்றிருந்த இடத்தில் வெறும் சில இரும்பு துண்டுகளை மட்டுமே இருந்தன. உடனே கந்தன், பார்த்தாயே நண்பா, எலிகள் தின்ற போது தின்றது போக மீதியவைதான் மிஞ்சின என்று வருத்தமான குரலில் கூறினான். ரத்தினத்துக்கு உடனே புரிந்துவிட்டது. தன்னை ஏமாற்றவே கந்தன் இப்படியெல்லாம் செய்கிறான் என்பதை தெரிந்து கொண்டான். இவனுக்கு சரியாக பாடம் கற்பிக்க வேண்டும் என்று யோசித்து ஒரு திட்டம் தீட்டினான். உடனே ரத்தினம், பரவாயில்லையப்பா கந்தா, அதற்கு நீ என்ன செய்ய முடியும்? வருத்தப்படாதே. ஊரிலிருந்து வரும்பொழுது உன் மகனுக்காக நிறைய பரிசு பொருட்களை வாங்கி வந்திருக்கிறேன். அவனை என்னுடன் அனுப்பு, கொடுத்து அனுப்புகிறேன் என்றான். கந்தனுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி ஆகிவிட்டது.
தான் சொல்லிய பொய்யை ரத்தினம் இவ்வளவு சீக்கிரம் நம்பி ஏமாந்து விடுவான் என்று நினைத்து பார்க்கவில்லை. அதனால் அவனுக்கு மிகவும் சந்தோஷமாகி விட்டது. தன் மகனை உடனே அழைத்து ரத்தினத்துடன் அனுப்பி வைத்தான். ரத்தினமும் கந்தனின் மகனை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். மாலையாகிவிட்டது. ஆனால் கந்தனின் மகன் வீட்டிற்கு வரவில்லை. அதனால் கந்தன் தானே தன் மகனை தேடி ரத்தினத்தின் வீட்டிற்கு வந்து, நண்பா, என் நண்பன் என் மகன் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை, எங்கே அவன் என்று கேட்டான். ரத்தினம் கந்தனை கட்டிக்கொண்டு ஓ என்று அழுதான். கந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் அழுகிறாயப்பா ரத்தினம் என்று கேட்டான். நண்பா, நான் எப்படி சொல்வேன்? உன் பையனை அழைத்து கொண்டு வரும் வழியில் ஒரு கழுகு பறந்து வந்து உன் மகனை தூக்கிச் சென்று விட்டது. எவ்வளவோ முயற்சி செய்து தடுக்க பார்த்தேன். ஆனால் என்னால் உன் மகனை காப்பாற்ற முடியவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதவாறு கூறினான். அதை கேட்ட கந்தன் பதறிப்போனான். நான் இதை நம்ப மாட்டேன். நான் உன்னை என்ன செய்கிறேன் பார், என்னை ஏமாற்றவா பார்க்கிறாய் என்று கூறிவிட்டு பஞ்சாயத்தாரிடம் சென்று முறையிட்டான். அவர்கள் ரத்தினத்தை அழைத்து வருமாறு உத்தரவிட்டனர். ரத்தினமும் அங்கு பஞ்சாயத்திற்கு அழைத்து வரப்பட்டான். ரத்தினத்திடம் என்ன நடந்தது என்று விசாரித்தனர். ரத்தினம் தன் கதை முழுவதையும் அவர்களுக்கு சொன்னான். பிறகு, நீங்களே சொல்லுங்கள் ஐயா, என் இரும்புகளையெல்லாம் எலிகள் தின்று தீர்க்கும் பொழுது அவருடைய மகனை கழுகு தூக்கி கொண்டு சென்று விட்டது என்றால் நம்பத்தானே வேண்டும் என்றான். அப்பொழுது குறுக்கிட்ட கந்தன், பத்து வயது சிறுவனை கழுகால் எப்படி தூக்கி செல்ல முடியும்? பொய் சொல்வதற்கும் ஒரு அளவு வேண்டும் என்றான். அப்பொழுது பேசிய பஞ்சாயத்தார், ஏனப்பா கந்தா, உன் கிடங்கில் இருந்த இரும்புகளை எல்லாம் எலிகள் சாப்பிட்டு செரிக்கும் பொழுது உன் மகனை கழுகு தூக்கி செல்ல முடியாதா என்ன என்றனர். கந்தன் ஒன்றும் சொல்லாமல் தலை குனிந்து நின்றான். கந்தா, நீ ரத்தினத்தின் இரும்புகளை எல்லாம் திருப்பி தந்தால்தான் உன் மகன் வீடு திரும்புவான் என்று தீர்ப்பு அளித்தனர். கந்தன் பஞ்சாயத்தாரிடமும் ரத்தினத்திடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். பணத்திற்கு ஆசைப்பட்டுத்தான் தான் தான் ரத்தினத்தின் இரும்புகளை விற்றுவிட்டதாக ஒப்புக்கொண்டான். அவன் பணத்தை வட்டியுடன் திருப்பி தந்துவிடுவதாகவும் தனக்கு தன் மகன் வேண்டும் என்றும் மன்றாடி கேட்டுக்கொண்டான். அதற்கு பஞ்சாயத்தாரும் சம்மதம் சொன்னனர். கந்தன் தான் சொல்லியவாறு பஞ்சாயத்தாரிடம் ரத்தினத்திற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொண்டு வந்து அளித்தான். ரத்தினமும் கந்தனின் மகனை அவனிடம் பத்திரமாக திரும்ப ஒப்படைத்தான். நல்ல தீர்வு ஏற்பட்டதை பார்த்த மக்களும் பஞ்சாயத்தாரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.